நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். தேனி மாவட்டம் பார் உரிமையாளர்கள் அனைவரும் கஷ்டங்களை அனுபவித்து வருகிறோம். அதாவது தினசரி வரும் டோக்கன் ஸ்டிக்கர் தொகை தினசரி வழங்கப்பட்டு வந்தது. தற்போது கடந்த 2 மாதங்களாக ஸ்டிக்கர் தொகை வழங்கப்படவில்லை. அதனால் நாங்கள் அத்தியாவசிய பொருட்களான தண்ணீர் பாட்டில், கலர் வகைகள் மற்றும் பலசரக்கு பொருட்கள் வாங்க முடியாத நிலையில் உள்ளோம். ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத நிலையிலும் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றோம். ஸ்டிக்கர் இத்தொகையை 15 நாட்களுக்கு ஒரு முறை பார் உரிமையாளர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று கூறிவிட்டு தொகையை முறையாக பார் உரிமையாளர்களின் வங்கி கணக்கிற்கு செலுத்தாமல் பார் உரிமையாளர்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகிறோம். இச்சூழ்நிலை தொடர்ந்து நிகழ்ந்தால் அனைத்து பார் உரிமையாளர்களும் தங்களது கடைகளை அடைத்து டாஸ்மார்க் மேலாளரிடம் சாவி வழங்க உள்ளனர். இதனால் பழைய நடைமுறையில் தினமும் டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள் மூலம் பார் உரிமையாளர்களுக்கு தினமும் வழங்கி இதற்கு நிரந்தர தீர்வு காணுமாறு டாஸ்மாக் மேலாளர் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நடவடிக்கை எடுக்குமாறு பார் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு பார் உரிமையாளர்கள் சங்கம், தேனி மாவட்டம். NEWS 20 D Tamil செய்திகளுக்காக ஆசிரியர் தினேஷ்குமார். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.